So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லெவலை பிரேக் பண்ணோம், அதாவது twenty three thousand nine hundred something அந்த லெவலை வந்துட்டு கட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி அப்பர் சைடில் இருக்கிற இந்த பாயிண்ட்டை கட் பண்ணி நமக்கு மேலே போய் திருப்பி கீழே வந்து இந்த பாயிண்ட்டை கட் பண்ணுறப்ப நான் டவுன் சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்கிறதான் இந்த மாதிரி ஒரு டோனில் தான் நான் நேற்றுக்கு பேசியிருப்பேன். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேத்திக்கான வீடியோஸை சொல்லியிருந்தது இந்த லோஸையும் இந்த ஹைஸையும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இதுக்குள்ள மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிறப்ப கொஞ்சம் க்ரீப்பியான ஒரு கன்சாலிடேஷன் மார்க்கெட்ஸ் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத மாதிரி தான் நம்ம பேசியிருப்போம். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்ஸ்ல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்டம் தான், பட் ஸ்டில் ஒரு டேரக்ஷனில் இருந்துச்சு. நான் ஒரு கன்சாலிடேஷன் டேரக்ஷன் நினைச்சேன், பட் அந்த மாதிரி இல்லை, ஒரு டேரக்ஷனில் மார்க்கெட்ஸ் மூமெண்டம் இருந்துச்சு. சொல்ல போனால் நீங்கள் வந்துட்டு ஓப்பனிங் டு க்ளோசிங் பாயிண்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு நைன்டி டு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் மூமெண்டம் இருந்துச்சு, which is good. So இது நம்ம கன்சாலிடேஷன் சொல்லலாம், பட் ஸ்டில் ஒன் சைடாக மூமெண்டம் இருந்ததுனால இதை நம்ம வந்துட்டு ஹோலாக ஹோல் திங்காக பொத்தாம் பொதுவாக ஒரு கன்சாலிடேஷன் சொல்லிட முடியாது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப டே வந்துட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு மிக்ஸ்டாக இருந்துச்சு, up and down up and down momentum. But still closing to க்ளோசிங்னு பார்க்குறப்ப நமக்கு ஓரளவுக்கு அப்பர் சைடில் மூமெண்டம் கொடுத்து க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்லேயே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நான் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஓப்பனிங் பாயிண்ட்டே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சம்திங்கில் தான் ஓப்பன் ஆனாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே ஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் கால் சைடில் போகலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே தான் இன்றைக்கி சஸ்டெயின் ஆனாங்க. ஸோ மார்க்கெட் ஆப்வியஸ்லி மேலே தான் சஸ்டெயினும் பண்ணாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் குரூப்பில் சொன்ன இந்த கான்செப்ட்ஸ் லைட்டாக ஒர்க் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மூமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அகெயின் பெருசாக எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. இப்போதைக்கு என்னுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு இந்த ஆல் டைம் ஹையில் இருக்குது. Because இந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே டெஃபினெட்லி லிக்விடிட்டி இருக்கும். Because இந்த ரீஜன் கிட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் ஸ்விங். ஸோ அந்த ஃபெயிலியர் ஸ்விங்ஸை மார்க்கெட் மிட்டிகேட் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் மிட்டிகேட் பண்ணணும்னா இந்த லெவல்ஸை தான் மிட்டிகேட் பண்ணி ஆகும். ஸோ இந்த லெவல்ஸை மிட்டிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த டேரக்ஷனில் மொமெண்டம் கொடுக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த லோவஸ்ட் பாயிண்ட், அதாவது இங்கே வந்து பவுன்ஸ் பேக் ஆகிற இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்து இந்த ஹைஸை பிரேக் பண்ணாங்க, இந்த இடத்துல இருக்கிற லிக்விடிட்டியை கிராப் பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறோமா இல்லை கீழே வரணுமா அப்படிங்கிற டிசிஷனுக்குள்ளே வரும். ஸோ அப்போ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரணுங்கிற டிசிஷனுக்குள்ளே வந்துச்சுன்னா நமக்கு வந்துட்டு இந்த இடத்த பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணி திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ளே வரப்ப சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜன் கிட்ட நம்ம வந்துட்டு செல் எடுக்க ட்ரை பண்ணலாம். சப்போஸ் மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் மொமெண்டம் கொடுத்துருச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்ததுக்கப்புறம் திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ளே வரும். மார்க்கெட்ஸ் உள்ளே வரப்ப சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜன் கிட்ட பை பண்ண நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கான டயக்ராமேட்டிக்கும் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் ஃபர்தராக மேலே இதை இதை கிராஸ் பண்ணி மேலே போய் திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ள வரப்போ சம்வேர் பிட்வீன் இந்த இடத்துல நம்ம வந்துட்டு பை பண்ண ட்ரை பண்ணலாம். But still wait for it. இப்போ வந்துட்டு எது எந்த ஏதர் சைடில் போக வேண்டாம். இது நீங்கள் வந்துட்டு புஷல் ரீச் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா காலோ இல்லை புட்டோ பை பண்ணி ஹோல்ட் பண்ண வேண்டாம். Wait for it. Once ஏதாச்சும் ஒரு சைடில் வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான மொமெண்டம் தெரியட்டும், அதுக்கப்புறம் we can எய்தர் நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எய்தர் சைடில் மூமெண்டம் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ என்னுடைய பெஸ்ட்டு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் இந்த லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுத்துட்டு திருப்பி கீழே வந்து இந்த லெவல் பிரேக் ஆகுதான்னு பாருங்க. சப்போஸ் பிரேக் ஆகாமல் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா மட்டும் சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட பை பண்ண ட்ரை பண்ணுங்க. அன்டில் ஆர் அன்லஸ் மார்க்கெட்ஸில் இந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்கியான பாயிண்ட்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் அட் the same டைமில் நாளைக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட் தான் அகைன் நான் சொல்லுவேன். ஸோ அப்பர் சைடை பொறுத்த வரைக்கும் twenty four thousand hundred and seventy five and down சைடை பொறுத்த வரைக்கும் almost twenty four thousand. So அந்த one hundred and seventy five பாயிண்ட்ஸுங்கிறது ஒரு பெரிய ரீஜன் தான். பட் ஸ்டில் இதுக்குள்ளே இருக்கிறப்ப மார்க்கெட் கன்சாலிடேஷன்லையும் இதை பிரேக் பண்ணி மேலே போகிறப்ப ஃபர்தராக ஒரு அப்பர் சைடோ இல்லை டவுன் சைடோ, ஐ மீன் கீழே பிரேக் பண்ணி வரப்ப டவுன் சைடோ மொமெண்டம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ஹை சைடையும் இந்த லோவர் சைடையும் மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் அது மைபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி நம்ம இப்போ வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட time frame, fifteen minutes time frame. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் வீடியோஸ்லேயே பேசியிருப்போம். இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு செல்லுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு. ஸோ இந்த பாயிண்ட்ஸுங்கிறது ஒரு செல்லுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஃபர்தராக கீழே வரதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பேசியிருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்தராக திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போயிருக்கு. ஸோ இன்னும் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுக்கல. ஸோ அது வரைக்கும் நமக்கு வந்துட்டு பெருசாக எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஹைஸை நான் சொல்லுவேன். Because இந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டும் வந்துட்டு இன்வாலிட் ஆகிடும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போஸ் இந்த பாயிண்ட் கட் ஆச்சுன்னா, அதாவது fifty two thousand seven hundred and twenty டூங்கிற இந்த பாயிண்ட் கட் ஆக்குற பட்சத்தில் நம்ம வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லஸ் அதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point for bank Nifty is twenty sorry fifty two thousand seven hundred and twenty two. So fifty two thousand seven hundred and twenty டூங்கிற இந்த பாயிண்ட்டை கட் பண்ணுறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைட்லையும் அதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்கள் இடத்துல பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.